கதையோட ஆரம்பத்துல 7 மாச கர்ப்பிணியா இருக்கிற ஒருத்தவங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஆத்தோரமா இருக்கிற ஒரு பழைய வீடை வாங்கி அதுல குடியேறலாம்ட்டு ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட பேரு ஜூலி அண்ட் அவங்களோட ஹஸ்பண்ட் பேரு டேனியல். ரெனோவேஷன் ஒர்க் எல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்குன்ட்டு பாக்குறாங்க. அந்த வீட்டுல இருக்கிற ஒரு ரூம் மட்டும் சரியில்லை, அது மரத்தால செய்யப்பட்டிருக்குது அந்த ஃப்ளோரு, அதனால அதை தவிர்த்து மீதி எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கங்கன்ட்டு சொல்றாரு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு பிரேஸ்லெட் கிடைச்சதுன்ட்டு அதை ஜூலி கிட்ட தராரு. ஜூலி அது என்னதுல்ல இருந்தாலும் நல்லா இருக்கு நானே வச்சுக்கிறேன்னு எடுத்துக்கிறாங்க. அவங்க தங்குறதுக்கு மட்டும் ஒரு ரூமை நல்லா பக்காவா ரெடி பண்ணிட்டு அவங்களோட கேட், அந்த கேட்டோட பேர் லூ, அதையும் கூட்டிட்டு ஹப்பாடா ஓரளவாவது வேலை முடிஞ்சிருக்கே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்ன்ட்டு உட்காடுறாங்க. வீட்டு ஒர்க்கு கம்ப்ளீட்டா முடியறதுக்கு எப்படியும் 2-3 மாசம் ஆகும் போல. குழந்தை பிறக்கிறதுக்குள்ள ரெடி ஆகிட்டா ஓகே தான் சொல்லிட்டு 2 பேரும் தூங்குறாங்க. புது இடத்துல சரியா தூக்கம் வராதுனால பாதிலேயே எழுந்துட்ட ஜூலி காலையில வேலை பார்க்குற ஒருத்தர் கொடுத்த அந்த பிரேஸ்லெட்டை சுத்தம் செஞ்சு அவங்க கையில போட்டுக்கிறாங்க. அப்படியே அங்க இருக்கிற ஒரு பாக்ஸ் எடுத்து பாக்குறாங்க. அந்த பாக்ஸ்ல ஆண்ட்ரூன்னு போட்டிருக்கு. சரி அதை திறந்து பார்க்கலாம்ட்டு நினைக்கிற சமயத்துல வெளியே ஏதோ குழந்தை விளையாடுற சத்தம் கேக்குது. என்னடா நம்ம வீட்டுல குழந்தை விளையாடுற சத்தம் கேக்குது, யாரு என்னன்ட்டு பார்க்கலாம்ட்டு வெளியே இவங்க மெல்லமா போறாங்க. புருஷனாடா நீ பிசாசு பேய் மாதிரி வந்து முத்தம் கொடுக்குறியேன்ட்டு அவரை திட்டுறாங்க. ஹே பயந்தாங்கோலி பொண்டாட்டி வா உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சுக்கிறேன்ட்டு பக்கத்துல ஒரு ரூம்க்கு கூட்டிட்டு போய் எங்க பாத்தியா அது நம்மளோட குழந்தையோட ரூம், நம்ம ரூம்ல இருந்தே பாப்பா என்ன பண்றான்ட்டு பாத்துக்கலாம்ட்டு அந்த டிவைஸ் ஜூலி கையில தராரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அன்னைக்கு நைட் ஒரு இடத்துல பார்ட்டிக்கு போறாங்க. அது என்ன மீட்டிங்னு பார்த்தா இவங்க 2 பேருமே பழைய பொருட்கள் எல்லாம் நேசிக்கிறவங்க, அதாவது இந்த ஆன்டிக் ஷாப்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா. அப்போ அங்க இருக்கிற ஒருத்தவங்க ஜூலி கிட்ட என்னமா புதுசா பழைய வீடை ஏதோ ஒன்று வாங்கியிருக்கியாமே, எங்க இருக்கு எந்த வீடுன்ட்டு கேக்குறாங்க. அதுக்கு ஜூலி ஆமா இங்க பக்கத்துலதான் தூரமா இருக்கிற வீடை தான் வாங்கியிருக்கிறேன்ட்டு சொல்லிட்டு அவங்க வீடை பத்தி சொல்றாங்க. ஒரு பழைய வீட்டுல குடியேறி இருக்கிற புள்ளத்தாச்சியா வேற இருக்கிற, பார்த்து பத்திரமா இருமா, ஆமா இது உங்களோட முதல் குழந்தையான்ட்டு கேக்குறாங்க. ஜூலி பதில் சொல்றதுக்கு முன்னாடி டேனியல் உள்ள வந்து இதுதான் எங்களோட முதல் குழந்தைன்ட்டு சொல்றான். பார்ட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டோன்னு ஒரே சண்டை. டேனியல் நமக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தான்ற விஷயத்தை நீ சுத்தமா மறந்துட்டியா? அவங்க கேட்கும் போது இது நம்மளோட ரெண்டாவது குழந்தைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன கோவமா கத்திட்டே மேல படிக்கட்டுல ஏறுறாங்க. அந்த சமயத்துல அங்க ஏதோ ஒரு குழந்தை அவங்க கண்ணுக்கு தெரியுது. பயத்துல ஸ்லிப் ஆகி படிக்கட்டுல இருந்து கீழே விழுந்துடுறாங்க. பிரெக்னெண்டா இருக்கிற தன்னோட மனைவி கீழே விழுந்ததை பார்த்துட்டு பதறி போற டேனியல் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறான். அந்த நேரத்துல ஜூலியோட மனசு ஃபுல்லா 4 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு பிறந்த முதல் குழந்தையோட எண்ணம் தான் ஓடிட்டு இருக்கு. அது ஒரு ஆண் குழந்தை பிறந்த உடனே இறந்துடுச்சு. அப்படியே கட் பண்ணி இங்க பிரசன்ட்ல பார்த்தா ஜூலி மயக்கத்துல இருந்து எழுந்துக்கிறாங்க. அப்ப டாக்டர் பயப்படாதீங்க ஜூலி, உங்க பொண்ணு பத்திரமா இருக்கா, ஏன்னா நீங்க விழுந்ததுல கொஞ்சம் பொசிஷன் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு. எனது பொசிஷன் சேஞ்ச் ஆகிருக்கா, அதனால என் பொண்ணுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை இல்லைன்ட்டு ஜூலி கேக்குறாங்க. அதுக்கு டாக்டர் பதறாதீங்க ஜூலி, நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனா நீங்க உங்க பொண்ணு பிறக்கிற வரைக்கும், அதாவது அடுத்த இந்த 2 மாசத்துக்கு கம்ப்ளீட்டா பெட் ரெஸ்ட்ல தான் இருக்கணும், பாத்ரூம்க்கு போற நேரத்தை தவிர்த்து மற்ற எல்லா நேரத்திலையும் நீங்க ஐடியலா குழந்தை பிறக்கிற வரைக்கும் பெட் ரெஸ்ட்ல தான் இருக்கணும்னு சொல்லி சொல்றாரு. அண்ட் உங்களோட வீட்டுல ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்குன்ட்டு டேனியல் சொன்னாரு. குழந்தை பிறக்கிற வரைக்கும் அந்த ஒர்க்கையும் ஸ்டாப் பண்ணிடுங்கன்ட்டு சொல்லி சொல்றாரு. இதையெல்லாம் யோசிச்சுட்டே டேனியலும் ஜூலியும் வீட்டுக்கு வராங்க. என்ன ஜூலி, நீ நான் வேலைக்கு போயிட்ட சமயத்துல உன்னை பாத்துக்கிறதுக்கு ஒரு நர்ஸை ஏற்பாடு பண்ணலாம்னா நீ வேணாமன்ற. சரி ஓகே, என்னோட முதல் பொண்ணும் வயிற்றுக்குள்ள இருக்கிற ரெண்டாவது பொண்ணுக்கும் போர் அடிக்காம இருக்கிறதுக்காக எல்லா விஷயமும் உனக்கு பெட்ல இருந்து கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன், ஸோ டேக் ரெஸ்ட்னு சொல்லிட்டு வேலை கிளம்புறாரு. இதுதான் முதல் நாள். டெலிவரிக்கு இன்னும் 55 நாட்கள் இருக்குது. ஜூலி என்னென்னமோ பண்ணி நேரத்தை கடத்துறாங்க. ஆனா டைமே போக மாட்டேங்குது. என்னடா இது வெறுப்பாகுதே அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் கொஞ்சம் மூஞ்சி கழுவிட்டு வரலாம்ட்டு பாத்ரூம்க்கு வந்து மூஞ்சி கழுவுறாங்க. அந்த சமயத்துல பக்கத்துல ஒரு குழந்தை அலற சத்தமும் விளையாடுற சத்தமும் சேர்ந்து கேக்குது. ஜூலிக்கு ஒரு மாதிரியான மிக்சடு ஃபீலிங். என்னடா நம்ம இந்த வீட்டுல வந்ததுல இருந்து ஒரே குழந்தை சத்தமா கேட்டுட்டு இருக்கேன்ட்டு அந்த சத்தத்தை நோக்கி திரும்பவும் போறாங்க. அந்த இடத்துல ஒண்ணும் இல்லை. ஆனாலும் ஜூலிக்கு கொஞ்சம் பயம் அதிகமாக தான் ஆகுது. புது இடம் இல்லையா, அதுவும் தனியா வேற இருக்காங்க. சரி ஓகே எதுவும் இல்லை, இதெல்லாம் நம்மளோட பிரம்ம தான் நினைச்சு வந்து படுத்துக்கிறாங்க. நைட்டு டேனியலோட கேஷுவலா பேசிட்டு இருக்க சமயத்துல டேனியல் அங்க இருக்கிற ஒரு பாக்ஸை நோட்டீஸ் பண்றான். அது வந்து ஏதோ ஒரு கம்பெனியோட ஆன்லைன் டெலிவரி பாக்ஸ். ஜூலி, உன்னை அவ்வளவு சொல்லியும் நீ கீழே போய் அந்த டெலிவரியை வாங்கியிருக்கியா, உன்னை பெட்ல விட்டு எழுந்திருக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. திட்டு வாங்குற ஜூலி ஒரு கட்டத்துல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றாங்க. அதை ரியலைஸ் பண்ற டேனியல், ஹே செல்ல பொண்டாட்டி, எல்லாம் நம்மளோட பொண்ணோட நல்லதுக்காக தானே சொல்றேன், புரிஞ்சுக்கடான்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு ரெண்டு பேரும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல ஜூலிக்கு காலையில அந்த பீரோல இருந்து கேட்ட சத்தம் திரும்பவும் கேக்குது. அங்கிருந்து யாரோ ஒரு பையன் அவங்கள பாக்குற மாதிரி ஃபீல் பண்றாங்க. உடனே டேனியலை எழுப்பி, டேனியல் எழுந்துரு டேனியல், அங்க யாரோ இருக்காங்க. பயத்துல அலறி அடிச்சு அவரை போய் செக் பண்ண சொல்றாங்க. ஆனா கதவு திறந்து பார்த்தா அங்க யாருமே இல்ல. அப்படியே கட் பண்ணா ஜூலி தனியா பெட் ரெஸ்ட்ல இருக்கிற 13வது நாள் இது. 24 மணி நேரமும் எப்படிடா பெட்லயே இருக்கிறதுன்ட்டு ஜன்னல் ஓரமா ஒரு சேரை போட்டு உட்காந்து ஒரு துணி தச்சிட்டு அப்படியே டிவியை பார்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ஜன்னலுக்கு வெளியே யாரோ ஒரு குட்டி பையன் பனியில விளையாடிட்டு இருக்கான். அக்கம் பக்கத்துல சுத்தி வீடுங்களே கிடையாது. அதனால அந்த பையன் கிட்டயே, இங்க பாருப்பா, யாரு நீ, உன்னோட அம்மா எங்க இருக்காங்கன்ட்டு கேக்குறாங்க. அந்த பையன் அவங்கள பார்த்து கை காட்டுறான். என்னடா இவன் நம்மள கை காட்டுறான்ட்டு பதற ஜூலி அந்த சமயத்துல ஜன்னலும் ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆகிடுது. திரும்பி பார்த்தா அந்த பையனை காணோம். அவங்களோட ஐபேட்ல சடனா ஏதோ ஒரு நோட்டிபிகேஷன் வருது. அவங்களோட அந்த குழந்தையோட ரூம்ல இருந்து யாரோ நகர்ற மாதிரி. ஹே லூ, நீயா? பா, ஒரு நிமிஷம் எனக்கு மூச்சே நின்று போயிடுச்சு. நீ என்ன பண்ற குழந்தையோட ரூம்ல, மரியாதை இங்க வான்ட்டு வாய்ஸ் கண்ட்ரோல்ல அப்படியே சொல்றாங்க. அப்படியே சொல்லிட்டு அந்த ரூம்ல இருக்கிற கண்ணாடியை பார்த்தா அந்த கண்ணாடியில இருந்து யாரோ ஜூலியை வச்ச கண்ணு எடுக்காம பாத்துட்டு இருக்காங்க. பயத்துல ஜூலி என்ன பண்றதுன்னு தெரியாம உடனே எமர்ஜென்சிக்கு கால் பண்றாங்க. எனக்கு உதவி செய்யுங்க, என்னோட வீட்டுல யாரோ இருக்காங்க, நான் வேற பிரெக்னெண்டா இருக்கேன், தனியா இருக்கேன், என் கூட யாருமே இல்ல, உடனே வாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னை காப்பாத்துங்கன்ட்டு கதறாங்க. திடீர்னு இவங்களோட ரூமுக்கு யாரோ ஓடி வர மாதிரி சத்தம் கேக்குது.
ஜூலி பயத்துல கீழே விழுந்துடுறாங்க. ஆனா எப்படியோ சமாளிச்சு தவழ்ந்து போய் கதவை மூடிடுறாங்க. ஆனாலும் யாரோ இவங்களோட ரூமுக்குள்ள வந்துட்டாங்க. மேல சீலிங்ல நடக்கிற மாதிரி காலச்சி தெரியுது. கட் பண்ணா ஏற்கனவே எமர்ஜென்சில இருந்து ஜூலியை வந்து காப்பாத்திட்டாங்க. டேனியலும் அந்த சமயத்துல வராரு. என்னாச்சு ஜூலி, உனக்கு ஒன்றும் ஆகல இல்ல? ஆபீசர் என்னாச்சு, யாரா திருடன் புகுந்துட்டானா, செக் பண்ணீங்களான்ட்டு கேக்குறாரு. நான் வீடை கம்ப்ளீட்டா செக் பண்ணிட்டேன் சார், யாரும் இல்ல. ஆனா உங்களோட மனைவி ஏதோ குழந்தைய பார்த்ததா சொல்லி சொல்றாங்கன்ட்டு சொல்றாரு. எனது குழந்தைய பார்த்ததா சொல்லி சொன்னாலா? எனிவேஸ் thank you officer, இனிமே நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு டேனியல் மேல வந்து ஜூலிய பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறான். ஜூலி, நம்மளோட பையன் இறந்துட்டான், நீ இன்னும் அதையே நினைச்சிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுலாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல, உன்னை பாத்துக்கிறதுக்கு நான் ஒரு நர்ஸை அப்பாயிண்ட் பண்ண போறேன்ட்டு சொல்லிட்டு அங்க வந்து கிளம்புறான். அன்னைக்கு நைட்டு ஆரம்பத்துல ஜூலி ஒரு பாக்ஸ் எடுத்தாங்க இல்லையா, ஆண்ட்ரூன்னு போட்டு இருந்த பாக்ஸ், அந்த பாக்ஸ் எடுத்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. ஆண்ட்ரூன்றது அவங்களோட இறந்து போன குழந்தைக்கு வச்ச பேர். அண்ட் அந்த பாக்ஸ்ல அவங்களோட முதல் குழந்தைக்காக ஆசையா வாங்கின பொருட்களை எல்லாம் பார்த்து அப்படியே அதை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டே தூங்கிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு டேனியல் வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. திடீர்னு கதவு திறக்கிற சத்தம் கேக்குது. சரி டேனியல் தான் வந்துட்டான்ட்டு கண்ணை முழிச்சு பார்த்தா இவங்க ஆண்ட்ரோட பாக்ஸ்ல பொம்மையெல்லாம் பார்த்தாங்க இல்லையா, அதுல இருக்கிற ஒரு பொம்மை டாய் மேல சீலிங்ல யாரோ ஓட்டி விளையாடுற மாதிரி பாக்குறாங்க. இவங்க பார்த்த உடனே மேல இருந்து அந்த கார் கீழே விழுந்துடுது. என்னடா இது ஒண்ணுமே புரியலையேன்ட்டு அந்த பாக்ஸை திறந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த பாக்ஸ்ல இருந்த கார் தான் காணாம போச்சு. ஜூலிக்கு ஒண்ணுமே புரியல. ஆண்ட்ரூ, நீ தான் அம்மாவை தேடி வந்திருக்கியான்ட்டு கேக்குறாங்க. அந்த நேரம் பார்த்தா அவங்க கண்ணுக்கு அடிக்கடிக்கு தெரியுற அந்த குட்டி பையன் இவங்க எதிர்க்க வந்துட்டு ஓடி போயிடுறான். குழந்தை அவனோட ரூமுக்கு தான் போயிருப்பான்ட்டு உடனே அவங்களோட ஐபேட் எடுத்து, ஆண்ட்ரூ நான் தான்டா உன்னோட அம்மா, ஏன் அம்மாவை பார்த்து பேசாம பயந்து ஓடுறேன்ட்டு ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அந்த நேரத்துல டேனியல் வீட்டுக்கு வந்துட்டான். ஹே ஜூலி, இந்நேரத்தை தூங்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா, ஹே தூக்கம் வரலப்பா, அதான் சும்மா ஃப்ரெண்டுங்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு சொல்லி எப்படியோ சமாளிச்சிடுறாங்க. விடிஞ்சோன இன்னும் 33 நாட்கள் இருக்கு டியூ டேட்டுக்கு. அன்னைக்கு காலையில டேனியல் யாரையோ வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். ஜூலி ஜன்னல்ல இருந்து யாரடா கூட்டிட்டு வரேன்னு பார்த்தா, போன வாரம் உன்னை பாத்துக்கிறதுக்கு ஒரு நர்ஸை அப்பாயிண்ட் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தான் இல்லையா, அதனால டெல்மின்ற ஒரு நர்ஸை கூட்டிட்டு வந்திருக்கான். டெல்மி ஜூலியும் பாபாவையும் செக் பண்ணிட்டு கேஷுவலா அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஜூலி, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கன்ட்டு நான் தெரிஞ்சுக்கலாமான்ட்டு கேக்குறாங்க. ஏன் திடீர்னு இப்படி கேக்குறீங்க, எனக்கு குழந்தைங்க இல்ல, கடவுள் எனக்கு அந்த பாக்கியத்தை தரலன்ட்டு டெல்மி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாங்க. ஆண்ட்ரூவை பத்தியும் நீங்க ஆண்ட்ரூ இறந்ததுக்கு அப்புறமா ஒரு வருஷம் மென்டல் டிப்ரெஷன்ல ஹாஸ்பிட்டல்ல இருந்ததை பத்தி டேனியல் என்கிட்ட சொன்னாரு. நடந்ததை பத்தியே யோசிச்சுட்டு உங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க ஜூலி. இப்ப இறைவன் உங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுத்திருக்கான், இந்த குழந்தைய ஆரோக்கியமா பெத்தெடுக்கிறதுக்காக ஆரோக்கியமா இருக்கணும்ன்றாங்க. ஜூலியும் ரொம்ப தேங்க்ஸ்ன்ட்டு சொல்லி சொல்றாங்க. கட் பண்ண டியூ டேட்டுக்கு இன்னும் 27 நாட்கள் இருக்கு. ஜூலி குளிக்கிறதுக்காக பாத் டப்ல ஃபுல்லா தண்ணியை நிரப்பிட்டு எதனா கூப்பிடுமா நான் பக்கத்துல இருக்கேன்ட்டு டெல்மி வெளியே போறாங்க.
அந்த நேரம் பார்த்தா திடீர்னுட்டு ஜூலியோட கண்ணுக்கு அந்த பையன் தெரியறான். பயத்துல கொஞ்சம் திரும்பின ஜூலிக்கு லைட்டா ஏதோ கான்ட்ராக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. உடனே டாக்டர் வர வச்சு செக்அப் பண்றாங்க. டாக்டர் செக்அப் பண்ணிட்டு குளிக்கும் போது எதனால கத்துனீங்க ஜூலின்ட்டு கேக்குறாரு. ஜூலி டேனியல கோவமா பாக்குறாங்க. ஏன்னா டாக்டர் கிட்ட டேனியல் இவ ஆண்ட்ரோவை பத்தி எப்ப பார்த்தாலும் நினைச்சிட்டு இருக்கா டாக்டர், அதனால அப்பப்போ கொஞ்சம் மென்டல் மாதிரி பிஹேவ் பண்றேன்ட்டு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கான். டாக்டர் இங்க பாருங்க ஜூலி, எதை பத்தியும் யோசிச்சு மனசு போட்டு குழப்பிக்காதீங்க, குழந்தை நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த டாக்டர் டேனியல் கிட்ட உங்க ஒய்ஃப் ரொம்ப மென்டல் டிப்ரெஷன்ல இருக்கிற மாதிரி தெரியுது, குழந்தை பிறந்த உடனே அவங்கள ஏதாவது சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போய் செக் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாரு. பக்கத்துல அவங்க பொண்ணுக்காக ரெடி பண்ண ரூம்ல இருக்கிற மைக்ல இருந்து டாக்டர் என்ன சொல்றாருன்றத ஜூலி கேட்டுட்டு என்ன பைத்தியம்னு நினைச்சிட்டீங்களாடான்ட்டு அப்செட்டா ஐபேட கீழே போடுறாங்க. ஆண்ட்ரூவை பார்த்ததா சொன்னா டேனியலே நம்ப மாட்டான் போல, மத்தவங்களாம் எப்படி நம்புவாங்கன்ட்டு சரி ஆண்ட்ரூவை பார்க்காம இருக்கலாம்ன்ட்டு கொஞ்ச நாட்களுக்கு தூக்க மாத்திரை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா ஒரு நாள் இவங்க பெட்ல சும்மா ஒரு புக்கு படிச்சிட்டு இருக்க சமயத்துல, ஹே லூ செல்லக்குட்டி, உன் கூட ரொம்ப நாள் விளையாடலன்ட்டு கோவமா, வா இப்ப விளையாடலாம்னு சொல்லிட்டு அந்த பாலை தட்டி விளையாடிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த சைடு திரும்பி பார்த்தா அந்த பூனை இப்பதான் ரூம்குள்ளேயே வருது. ஜூலிக்கு அல்ல இல்ல பக்கத்துல இருக்கிற ஒரு குட்டி மிரர் எடுத்து யாருடான்னு பாக்குறாங்க. அந்த பையனோட கண்ணு தெரியுது. இவங்க பாக்குறத பார்த்தோன்னே ரூம் விட்டு வெளியே போற மாதிரி ஃபீல் பண்றாங்க. கேட்டுமே அதை ஃபீல் பண்ணுது. அன்னைக்கு நைட்டு டேனியல் தூங்கிட்ட உடனே ஜூலி ஐபேட்ல ஆண்ட்ரூ ஏன்டா அம்மாவை பயன்படுத்துற மாதிரி வர, அப்பப்போ வயித்துல தங்கச்சி பாப்பா இருக்கா, அம்மாவை இனிமே பயன்படுத்த கூடாதுன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. விடிஞ்சோன டியூ டேட்டுக்கு இன்னும் 10 நாட்கள் தான் இருக்கு. அன்னைக்கு குளிக்கும் போது அம்மாவை ஏன் எப்ப பார்த்தாலும் பயன்படுத்திட்டே இருக்கிற, அம்மா உன்னை சரியா பாத்துக்கலன்ட்டு கோவமான்ட்டு கேக்குறாங்க. அப்போ திடீர்னு அந்த பையன் அவங்க கண்ணு முன்னாடி வந்து நீங்க உடனே இந்த வீட்டை விட்டு போயிடுங்க, அவளுக்கு அந்த குழந்தை வேணும்ட்டு சொல்லி சொல்றான். ஜூலிக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்ற ஆண்ட்ரூ, நீ யாருக்கு தங்கச்சி பாப்பா வேணும்ட்டு கேக்குறாங்க. அந்த நேரத்துல டெல்மி உள்ள வந்துட்டு ஜூலி திரும்பவும் பயமா, டாக்டர் சொன்னது ஞாபகத்துல இருக்குல்ல, குழந்தைய நாம தான் ஆரோக்கியமா பாத்துக்கணும், குளிச்சது போதும் வா வெளியே போலான்ட்டு கூட்டிட்டு வராங்க. அன்னைக்கு நைட்டு ஜூலி டேனியல் கிட்ட டெல்மி இனிமே நம்ம வீட்டுக்கு வர வேணான்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. டேனியலுக்கா செம்ம கோவம். ஹே ஜூலி பைத்தியமாடி நீ, அவங்க உன்னை நல்லா தானே பாத்துட்டு இருக்காங்க, எதனால அவங்கள வர வேணான்ட்டு சொல்றேன்ட்டு கேக்குறான். ஜூலி ஆண்ட்ரூ பார்த்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. நம்ம பையன் நம்ம கிட்ட ஏதோ சொல்ல விரும்புறான் டேனியல், டெல்மிக்கு குழந்தை இல்லாதனால நம்ம குழந்தைய அவ எடுத்துக்க போறான்ட்டு ஆண்ட்ரூ சொன்னான், என்ன நம்புன்ட்டு சொல்றாங்க. டேனியல் செம்ம காண்டாயி உனக்கு பைத்தியம் முத்தி போயிடுச்சு போலன்ட்டு பக்கத்து ரூம்ல போயிட்டு இருக்கிற கேமரா மைக் எல்லாத்தையும் உடைச்சு போட்டுறான். கட் பண்ணா டியூ டேட்டுக்கு இன்னும் 3 நாட்களே இருக்கு. அன்னைக்கு டெல்மி எப்பயும் போல கேஷுவலா ஜூலியை செக் பண்றாங்க. ஆனா ஜூலி முகம் கூட கொடுத்து பேச மாட்டேன்றா. அதையெல்லாம் கவனிக்கிற டெல்மி, இங்க பாரு ஜூலி, நீ ஏதோ டிப்ரெஷன்ல இருக்கிறன்ட்டு தெரியுது, கிட்டத்தட்ட 50 வருஷமா இந்த வீட்டுல யாரும் இல்லாதனால நீ தனிமையா இருக்கிற மாதிரி கூட ஃபீல் பண்ணலாம், எதுனாலும் என்கிட்ட மனசை விட்டு பேசுமான்றாங்க. அதை கேக்குற ஜூலி 50 வருஷமா இந்த வீட்டுல யாருமே இல்லையா, ஏன் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாரு, என்ன ஆச்சுன்ட்டு கேக்குறாங்க. இந்த நேரத்துல உன்கிட்ட சொல்லக்கூடாதுமா, இருந்தாலும் உன்கிட்ட என்னால உண்மையை மறைக்காம இருக்க முடியல. இந்த வீட்டுல கடைசியா வாழ்ந்த மெலண்ட்ரா கின்சின்றவங்க அவங்களோட பசங்களோட சேர்த்து அவங்களையும் அழிச்சுக்கிட்டாங்க. அந்த பேரை கேட்டோன்னு ஜூலிக்கு பயங்கர ஷாக். ஏன்னா கதையோட ஆரம்பத்துல இந்த வீட்டுல வேலை பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் ஒரு பிரேஸ்லெட் கொடுத்தாரு இல்லையா, அதுல எம்கேன்னு போட்டிருக்கு. அதாவது இந்த மெலன்ட்ரா கென்சின்ற பேரை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி. உடனே வீட்டு பத்திரத்தெல்லாம் எடுத்து ஜூலி செக் பண்றாங்க, மெலன்ட்ரா கென்சின் தான் போட்டுக்குது. உடனே 1970ஸ்ல இந்த ஏரியால இருந்த நியூஸ் பேப்பரை கான்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த வீட்டுல இருந்தவங்களுக்கு என்ன ஆச்சுன்ட்டு முழுசா ஏதாவது டீட்டெயில் இருந்தா எனக்கு ஷேர் பண்ணுங்கன்ட்டு சொல்லி கேக்குறாங்க. கட் பண்ணா டியூ டேட்டோட கடைசி நாள் இன்னைக்கு. டேனியல் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டே இருக்கான். அந்த நியூஸ் படிச்சதுல இருந்து ஜூலி அப்செட்டாவே இருக்காங்க. அந்த நேரத்துல டெல்மியும் அன்னைக்கு வீட்லயே தங்கி வலி வந்தா வீட்லயே பிரசவம் பார்த்துடலாம்ட்டு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ஆண்ட்ரூ குழந்தையோட ரூமுக்கு ஜூலியை வர சொல்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஆனா ஜூலி ஏஞ்சி போகாம அவங்களோட போன் கேமராவை ஆன் பண்ணி ஆட்டோமேட்டிக் வேக்யூம் கிளீனர்ல அதை கட்டி அந்த ரூமுக்குள்ள போறாங்க. ஆண்ட்ரூ அம்மா தான்ப்பா வந்திருக்கேன், பயப்படாத வெளியே வான்றாங்க. அதை கேக்குற அந்த பையன் அங்கிருந்து ஓடி போறான். ஜூலி ஓடாத ஆண்ட்ரூ, அப்போ யாருக்கும் நம்மளோட தங்கச்சி பாப்பா வேணும்னு இல்ல, யாருக்கு வேணும் அப்படின்ட்டு கேக்குறாங்க. அப்படியே கட் பண்ணா இந்த பையன் பக்கத்துல வேற ஒரு ரெண்டு பசங்களோட போய் நிக்கிறான். அதை பார்த்தோன்னே ஜூலிக்கு செம ஷாக்கு. உடனே சிக்னலும் லாஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ ஜூலியோட ரூம்ல யாரும் நடந்து வர மாதிரி ஜூலி ஃபீல் பண்றாங்க. இந்த வாட்டி குழந்தை நடந்து வர மாதிரி இல்ல, ஏதோ ஒரு பெரிய உருவம் அவங்க பக்கத்துல வந்து அவங்க வயித்தை தொட்டு பாக்குற மாதிரி ஃபீல் பண்றாங்க. உடனே ஜூலி டெல்மிய கத்தி கூப்பிட்டு எனக்கு ரொம்ப பயங்கரமா வலிக்குது, என் கூடவே இருங்கன்றாங்க. டெல்மி அதை பிரசவ வலின்னு நினைச்சிட்டு நான் போய் துணிலாம் எடுத்துட்டு வரமான்ட்டு வெளியே போயிடுறாங்க. அந்த நேரத்துல நியூஸ் பேப்பர் கம்பெனில இருந்து ஒரு இமெயில் வருது. அதாவது மெலன்ட்ரா கின்சின்றவங்க சந்தோஷமா அவங்களோட வாழ்க்கைய அவங்களோட 3 பசங்களோட வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு பெண் குழந்தைன்னா ரொம்ப ஆசையா. ஒரு பெண் குழந்தைய சுமக்கவும் செஞ்சிருக்காங்க. ஆனா எதிர்பாராத விதமா அந்த குழந்தை இறந்துடுது. அந்த காலகட்டத்திலேயே 100ல 2% குழந்தைங்க பிறந்த உடனே இறந்துடுது. பெண் குழந்தைன்னா அவ்வளவு இஷ்டமா இருந்த மெலாண்ட்ரா கென்சியால இதை ஏத்துக்கவே முடியல. அதனால அவங்க அவங்களையே ஹர்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல அவங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியாம அவங்களோட 3 பசங்களை சாகடிச்சுட்டு தன்னையும் அழிச்சுக்கிட்டாங்க. ஜூலி இவ்வளவு நாளா ஆண்ட்ரூன்னு நினைச்சு பார்த்துட்டு இருந்தது அந்த 3 பசங்கள்ல இருந்த ஒரு பையனை தான். ஜூலிக்கு இப்பதான் எல்லாமே புரியுது. மெலாண்ட்ரா கென்சியோட ஆத்மா தான் ஜூலியோட பெண் குழந்தையை எடுத்துக்கலாம்ன்ட்டு காத்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் ஜூலி டேனியல் கிட்டயும் டெல்மி கிட்டயும் சொல்றாங்க. ஆனா அவங்க யாருமே அதை இன்னும் நம்பல. டேனியலை எவ்வளவோ சமாதானப்படுத்துறான். ஜூலி இங்க பாரு, பேய் பிசாசு எல்லாம் கிடையாதுடா, நீ தேவையில்லாம ஓவரா யோசிக்கிற, ரிலாக்ஸ் ஆகுன்றான். அந்த நேரத்துல வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாம் கீழே விழுந்து உடையுது. ஜூலி வலியால கத்த ஆரம்பிக்கிறாங்க. கபோர்ட்ல இருந்து நாக் பண்ற மாதிரி சத்தம் வருது. அதை கேட்டுட்டு டேனியல் யாருன்ட்டு போய் பாக்குறான். இது வரைக்கும் ஜூலியால மட்டும் ரியலைஸ் பண்ண முடிஞ்ச அந்த மெலண்ட்ரா கென்சி அண்ட் அவங்களோட பசங்களோட ஆத்மா இப்போ டேனியல் அண்ட் டெல்மி அவங்க கண்ணுக்கும் தெரிய ஆரம்பிக்குது. அந்த 3 பசங்கள ஒரு பையன், என் அம்மாக்கு பெண் குழந்தைனா ரொம்ப பிடிக்கும், நீங்க எல்லாரும் சீக்கிரமா தப்பிச்சு போயிடுங்கன்ட்டு சொல்றான். ஜூலியை வீல் சேர்ல ஏத்திட்டு எல்லாரும் வெளியே போலான்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்க சமயத்துல மெலாண்ட்ரா கென்சியோட ஆத்மா டெல்மியை மேல ஜன்னல்ல இருந்து கீழே தள்ளி விட்டு சாகடிச்சிருது. இங்க டேனியலுக்கும் ஜூலிக்கும் அடுத்து என்ன பண்றதுன்னு புரியல. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போலாமான்ட்டு ஓடுறாங்க. அப்போ வீட்டுல ரெனோவேட் பண்ணலாம்ட்டு வாங்கி வச்சிருந்த பொருட்கள் எல்லாம் டேனியல் மேல விழுந்துடுது. அதனால அவன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். இப்போ ஜூலி நிறைய மாச கர்ப்பிணியா தனியா என்ன பண்றதுன்னு தெரியாம பயத்துல அலறிட்டு இருக்காங்க. டேனியல் எங்க தனியா விட்டுட்டு வெளியே போறதுக்கும் ஜூலிக்கு மனசு வர மாட்டேங்குது. என்னதான் பண்றதுன்னு தெரியாம சரி போன் எடுத்து எமர்ஜென்சிக்கு கால் பண்ணி ஹெல்ப் கூப்பிடலாம், அந்த மாதிரி லேபர் பெயின் எல்லாம் இருக்கும்னு சொன்னா டக்குன்னு வருவாங்கன்ட்டு ட்ரை பண்றாங்க. காலும் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வாய்ஸ் மெசேஜை லெஃப்ட் பண்ணிடுறாங்க. அந்த நேரத்துல கதையோட ஆரம்பத்துல ஒரு ரூம் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, அது மரத்தால செய்யப்பட்டிருக்குதுன்ட்டு வேலை செய்யற ஒருத்தர் சொன்னார் இல்லையா, அந்த ரூமுக்குள்ள மெலண்ட்ரா கென்சியோட ஆத்மா ஜூலியை தள்ளி குழந்தை எப்போ வரும்ட்டு காத்துட்டு இருக்கு. வலி தாங்க முடியாத ஜூலியும் அந்த பாத்டப்லயே அந்த இடத்துலயே குழந்தைய பெத்தெடுத்துடுறாங்க. இப்போ ஜூலிக்கு குழந்தைய பார்த்து சந்தோஷப்படுறதா இல்ல இந்த மெலண்ட்ரா கென்சியோட ஆத்மா என்ன பண்ண போகுதுன்ட்டு ஒண்ணுமே புரியல. குழந்தைய நல்லா கட்டி அரவணைச்சிட்டே டேனியல் சீக்கிரமா வா, எனக்கு பயமா இருக்குன்றாங்க. அந்த நேரத்துல இந்த ஆத்மா குழந்தையோட சோலை எடுத்துக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. தன்னோட குழந்தைய எப்படியாவது காப்பாத்தணும்ட்டு ஜூலி அந்த பாத் டப் ஆட்டி ஆட்டி அந்த ஃப்ளோர்ல இருந்து கீழே விழுந்துடுறாங்க. குழந்தைக்கு எந்த அடியும் பற்றக்கூடாதுன்ட்டு கட்டி பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்த அதிர்ச்சியில ஜூலி அன்கான்சியஸா போற சமயத்துல குழந்தை நல்லா இருக்கான்ட்டு ஒரு முறை செக் பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து டக்குன்னு டேனியல் ஓடி வந்துடுறான். ரெண்டு பேரையும் தூக்கிட்டு வெளியே போக முயற்சி செய்யற டேனியலை பாக்குற ஜூலி மயக்கத்திலேயே டேனியல் நீ ஃபர்ஸ்ட் குழந்தைய எடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போன்றாங்க. டேனியலுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம குழந்தைய எடுத்துட்டு வெளியே போக முயற்சி செய்யறான். ஆனா இந்த மெலாண்ட்ரா கென்சியோட ஆத்மா டேனியலையும் அந்த குழந்தையும் வெளியே போக விடாம தடுக்குது. அந்த நேரத்துல ஜூலி சடனா எழுந்து வராங்க.
This is my child! Get out.
இது என்னோட குழந்தை, இந்த வீட்டை விட்டு வெளியேறு, உன்னோட நரகத்துக்கு போன்ட்டு மெலாண்ட்ரா கென்சியோட ஆத்மாவை துரத்தி விட்டுறாங்க. ஆனா ஜூலி அங்க நிக்கிறது டேனியலோட கண்ணுக்கு தெரியவே இல்லை. உடனே எமர்ஜென்சில இருந்து ஆளுங்க வந்துட்டாங்க. என்னடான்னு போய் பார்த்தா ஜூலி இறந்துட்டாங்க. அவங்களோட ஆத்மா தான் மெலாண்ட்ரா கென்சியோட ஆத்மாவை துரத்தி விட்டுருக்கு. அப்போ ஜூலி இவ்வளவு நாட்களா ஆண்ட்ரூன்னு நினைச்சு பார்த்துட்டு இருந்தா. மெலாண்ட்ரா கென்சியோட கடைசி பையனோட ஆத்மா, உங்க பையன் ஆண்ட்ரூ ரொம்ப நாளா உங்களுக்காக காத்துட்டு இருக்கான், போய் பாருங்கன்றான். தன்னோட முதல் குழந்தைய சந்தோஷமா பாக்குற ஜூலி சொர்க்கத்துக்கு போலாம்ன்ட்டு தயாராகுறாங்க. அந்த நேரத்துல எங்க எமர்ஜென்சி டீம் ஜூலிக்கு உயிர் கொண்டு வர்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல டெல்மியோட ஆத்மா அங்க வந்து, ஜூலி நீ இன்னும் சாகல, ஆண்ட்ரூ கூட நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஆண்ட்ரூ வாங்கிட்டு அவங்க சொர்க்கத்துக்கு போறாங்க. என்னோட பையனை நல்லா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஜூலியோட ஆத்மா உடனே இந்த பூமியில அவங்களோட உடம்புக்குள்ள போயிடுது. அப்படியே கட் பண்ணா கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு ஜூலி அவங்களோட குழந்தையோட டேனியலோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணவங்க வந்து ஒரு லேடி அண்ட் அவங்களோட ரியல் லைஃப்லயும் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே இறந்துடுச்சு. ஸோ இந்த படத்தை அவங்க பிரசவத்துல இறந்த எல்லா குழந்தைங்களோட அம்மாக்கும் சமர்ப்பிக்கிறாங்க. So dear mothers, don't worry, உங்களோட குழந்தைய கண்டிப்பா நீங்க ஒரு நாள் ஜூலி பார்த்த மாதிரி நீங்களும் நிச்சயமா பார்ப்பீங்க.